காபோதா உயர்தர பரீட்சையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாக காபோதா உயர்தர பரீட்சையானது இன்னும் 3 நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தரம் தெரிவித்துள்ளார். colombo இல் இடம்பெற்ற உயர்தர பரீட்சை தொடர்பான கலந்துரையாடலில் இவ்வாறான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதன்படி ஏற்கனவே 3 நாட்கள் ஒத்திவைக்கப்பட்ட இந்த பரீட்சையானது வருகின்ற டிசம்பர் மாதம் 4ஆம் திகதி வரையும் மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். உயர்தர பரீட்சையானது இந்த 26ஆம் திகதி தொடக்கம் 27ஆம் திகதி வரை நடைபெறாது என்று முன்னர் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் 4ஆம் திகதி வரை அந்த பரீட்சை நடைபெறாது என்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாக மக்களினுடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பல மக்கள் இடம்பெயர்ந்து ஆலயங்களிலும் பாடசாலைகளிலும் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒரு காலநிலை மாற்றம் தொடர்பாக இவ்வாறான விடயங்கள் அமைந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முப்படையினரும் அவர்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இவ்வாறான செயற்பாடுகள் நாடளாவிய ரீதியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இன்று கூற பாரிய அளவிலான சூறாவளி தாக்கம் இருப்பதாகவும் வானிலை அவதான மையம் அறிவித்தல் விடுத்திருக்கின்றது. இவ்வாறு மக்களை அவதானமாக இருக்குமாறும் எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு மக்களினுடைய அன்றாட வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருக்கின்றது. பல மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு தங்களுடைய வீட்டுக்குள் வெள்ளம் புகுந்து பல செயற்பாடுகளுக்கு மத்தியில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான மக்கள் பல விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் நெற்பயிற்சிகள் முற்றாக அழிவடைந்திருக்கின்றது. விவசாயிகளினுடைய விவசாய சேர்க்கை கேள்விக்குறியாகி இருக்கின்றது. பல்வேறு இயற்கை அனர்த்தங்களால் பல மக்களினுடைய பாதிப்பு பல பிரதேசங்களில் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான விடயங்களில் தான் இந்த பரீட்சையானது முன்னரும் ஒத்திவைக்கப்பட்டு இப்பொழுது மீண்டும் அதனை ஒத்திவைத்து மொத்தமாக 6 நாட்களாக ஒத்திவைக்கப்பட்டு டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள இந்த அனர்த்தத்துக்கு பலர் தங்களாலான உதவிகளை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாகவும் இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம்.